யாழ்ப்பாணம் மூளாயை பிறப்பிடமாகவும் மூளாய், திருகோணமலை, கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணபதிப்பிள்ளை விக்னேஸ்வரன் அவர்கள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கணபதிப்பிள்ளை சொர்ணம் தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்ற செல்லையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற விஜயகுமாரி அவர்களின் அன்பு கணவரும், வினோபாஜினி விபூஜிதன் ஆகியோரின் அன்பு தந்தையும், அனுஜன் தர்ஷிகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், நிர்துலன் சுகிநிரல்யா ஒளி ஆகியோரின் அன்பு பேரனும், சண்முகநாதன், கிருஷ்ணவேணி, சிவகுமாரன், லலிதா, கௌரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சௌந்தரகுமாரி, காலம் சென்ற விஜயகுமார் மற்றும் அருள்ராஜ், சுகந்தி, ரஞ்சலிங்கம், ரஜிதா, நந்தகுமார், வேணுகோபால் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.